SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, சூனியம் கூச்சலை வெளியிடுமா? ஷிகோகு என்பது புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம். அந்த கோவிலுக்கு ஏராளமான மக்கள் வந்துட்டு போவாங்க. பக்தர்கள், ஞானிகள், துறவிகள் என எப்போதும் கூட்டம் நிரம்பி வழியும் அந்த இடத்துல. அங்கிருந்த ஒரு ஜென்குருவின் பெயர் டோகன். அவர் எப்போதும் மௌன நிலையிலேயே இருப்பார். பலரும் அவரை வணங்கிட்டு போவாங்க. அப்போது அந்த ஊருக்கு டெசு என்ற ஒரு ஞானி வந்தார். தத்துவ ஞானங்களில் புலமை பெற்றவர். ஏற்கனவே பல ஊர்களுக்கு சென்று பல அறிஞர்களையும் வாதத்தில் வென்றவர். அவர் எங்கு சென்றாலும் அங்குள்ள ஞானிகளையும் குருமார்களையும் பரிகசித்து அவர்களிடம் விவாதம் புரிவதை வழக்கமாகவும் கொண்டிருந்தார். அவ்வூருக்கு வந்து அங்குள்ள கோவிலை தரிசித்த பின்னர் டோகன் குருவை கண்டாரு டெசு. இவராகவே அவருடன் வாதம் செய்ய ஆரம்பித்தாரு. டோகன் எதுவுமே பேசாம அமைதியா அமர்ந்திருந்தாரு. டெசு பேசுவதை மௌனமாக கேட்டுக்கொண்டே இருந்தாரு டோகன். பல வகையான தத்துவங்களை விளக்கி பேசி இறுதியில் எல்லாம் மாயை அப்படின்னு சொன்னாரு டெசு. அப்படியா அப்படின்னு கேட்டாரு டோகன். ஆம், இவ்வுலகம் பொய். நாம் கண்களால் காண்பது அனைத்தும் மாயை. இறுதியில் எஞ்சி இருப்பது வெறும் சூனியம்தான் என்றவர் தொடர்ந்து, புத்தர், பௌத்தம், மனம் எல்லாம் வெறும் சூனியம்தான் என்றார். டோகன் எதுவுமே பேசவே இல்லை. டெசுவே தொடர்ந்து பேசினார். அரசன் மற்றும் ஆண்டி என்பது எப்படி சமூக மாயையோ, ஏழ்மை வளமை எப்படி நிலையற்றதோ, அறிஞன் மூடன் என்பது எப்படி பொய்யோ, அதுபோல சோம்பல், உழைப்பு, ஞானம், அஜ்ஞானம் என அனைத்துமே பொய். நிலையானது நிரந்தரமானது சூனியம் மட்டுமே அப்படின்னு சொன்னாரு டெசு. டெசு இப்படி பேசி முடித்ததும் குரு டோகன் மூலையில ஊன்றி இருந்த தனது ஊன்றுகோலை எடுத்து டெசுவின் மொட்டை தலையில ஓங்கி அடிச்சாரு. ஆ அப்படின்னு அலறிய டெசு தன் தலையை தடவிக்கொண்டே, ஏன் இப்படி அடிச்சீங்க அப்படின்னு டோகன் கிட்ட கோபமா கேட்டாரு. என்ன சொல்றீங்க என்றாரு டோகன். எதற்காக என்ன அடிச்சீங்க? உங்களை போன்ற ஒருவர்கிட்டேந்து இத்தகைய செயலை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு டோகன் சொன்னாரு, அடியாவது வலியாவது, அடி வலி கூச்சல் சந்தோஷம் எல்லாமே மாயை. வலி என்பது பொய், கோபம் என்பது மனிதனின் பிரமை. இவை எல்லாமே சூனியம்தான். எல்லாம் சூனியமாக இருக்கும்போது வலி ஏது, கோபம் ஏது? வலி எதில் இருந்து வந்தது? சூனியத்தில் இருந்து வந்ததா? ஆ என்று அலறினீங்களே, அந்த கூச்சல் பொய் தானே? பொய் என்றால் அந்த பொய் எதிலிருந்து பிறந்தது? சூனியம் கூச்சலை வெளியிடுமா? இவற்றை கேட்டு அப்படியே திகைத்து நின்றாரு டெசு.
டெசு தன்னுடைய ஆணவத்தை குறைத்து கொண்டு டோகனிடம் மன்னிப்பு கேட்டபடி அந்த இடத்தை விட்டு கிளம்பினாரு. நம்ம யார்கிட்ட பேசுறோம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து பேசினாலே நிறைய விஷயங்கள்ல நமக்கு சரியான தெளிவு கிடைக்கும். ஆணவத்தோட அலைஞ்சோன்னா இந்த மாதிரி பட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை தான் நம்மளுக்கு கடைசியா வந்து சேரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.